ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன மதிய சாப்பாடு சாப்பிட போகிறேன்னு பார்க்கலாம். வாங்க, ஒரு சின்ன குட்டி வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தட்டை குளிப்பாட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் இப்போது சாதத்தை எடுத்து வைக்க போகிறேங்க. வெள்ளை சாதம், ஒயிட் ரைஸுங்க, வெள்ளை சாதம். ரொம்ப ஜூம் பண்ணிட்டனோ? ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. வெள்ளை சாதம், இதுக்கு சைடிஷ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வாழைக்காய் வறுவலுங்க. அடுத்த சைடிஷ் பார்க்கலாம். அவரைக்காய் பொரியல். இதெல்லாம் யாருக்கு பிடிக்குங்க? அதை விட மெயினான சைடிஷ் வைக்க போகிறேங்க. பாருங்கள், யார் யாருக்கு பிடிக்கும் பிடிக்காது தெரில. கருவாடு வறுவலுங்க, யாருக்கு பிடிக்கும்? நல்லா செவக்க வறுத்த கருவாடுங்க. இப்போது என்ன போட்டு சாப்பிட்லான்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பாருங்க. சாம்பார் யாருக்கு பிடிக்கும்? சாம்பாருக்கும் வாழைக்காய் அவரைக்காய் கருவாடுக்கு யாருக்கு பிடிக்குங்க? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாப்பாடு பிரியர் அனைவருக்கும் இந்த சாப்பாடு சமர்ப்பணம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. Okay friends, thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய். Thank you for வாட்சிங்.